ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆம்கோல் வந்து எப்படி தைக்கிறதுங்கிறத அளவெடுக்கிறதுங்கிறத ஒரு சின்ன டிப்ஸ் பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து ஆம்கோல் பெருசாக இருக்குது. ஸோ இது கரெக்டாக எப்படி கொண்டு வரதுங்கிறத ஒரு புதுசாக பார்க்குற பிகினர்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக இருக்கும் இந்த டிப்ஸு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ப்ளவுஸோட ஹைட் வந்து பதினாலு இன்ச் எடுத்துக்கங்க. பதினாலு இன்ச் இருக்குது. ஸோ இந்த பதினாலு இன்ச் வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என்னோடய சேனலை. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஏதாவது க தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, ஓகேங்களா? இப்போ பதினாலு இன்ச் எடுத்துகிட்டு இடுப்பு சுற்றளவு வந்து எவ்வளோ இருக்கோ அந்த சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச் வந்து தையல் வாசிக்கு விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷோல்ட்ரு அந்த ஹைட்டு எவ்வளோ இருக்குன்னா அதெல்லாம் மார்க் பண்ணி ஃப்ரண்ட் நெக்கெல்லாம் மார்க் பண்ணி சாரி பேக் நெக்கெல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆம்கோல் மட்டும் எப்படி அளக்குங்கிறதுங்கிறது மட்டும்தான் இந்த டிப்ஸு. பாருங்கள், அளவு ப்ளவுஸில் இந்த ஆம்கோல்லேருந்து ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு விட்டு கீழே இடுப்பு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒம்பது இன்ச்சு இருக்குது பாருங்கள். அதாவது இடுப்பு கீழேருந்து பட்டியிலேருந்து மேலே வரைக்கும் ஒம்பது இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த இடுப்பு பட்டியிலேருந்து இந்த ஒம்பது இன்ச்சு இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒம்பது இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க அந்த தையலோடு சேர்த்தி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை ஸ்கொயர் பண்ணிக்கலாம். எப்பவும் போல் ஒன்றரை இன்ச்சு சென்டர்லையும் ரெண்டு சைடு வந்து ஆஃப் ஆஃப் பாதி எடுத்து இந்த மாதிரி வளைவு போட்டு கட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.